எல்லோருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்ம ரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். யாருக்காவது காத்தால எழுந்துக்கும் போதே சோர்வாக இருக்கிறதா? எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எழுந்துக்கும் போதே எனக்கு அலுப்பாக இருக்குது, எழுந்துக்கும் போதே எனக்கு டயர்டாக இருக்குது, எழுந்துக்கும் போதே எனக்கு உடம்புல ஏதோ ஒரு வலிகள் இருக்குது இப்படின்னு சோம்பல் அப்படின்றது. இப்போ இந்த வேலையை நம்ம செய்யணுமா எழுந்து கொள்ளும் பொழுது? ஏன்னா நம்ம இரவு நன்றாக தூங்குகிறோம், 6 மணி நேரம் தூக்கத்திற்கு பின் நாம் எப்படி இருக்க வேண்டும்? புத்துணர்ச்சியோடு இருக்க வேண்டும். ஆனால் நமக்கு அலுப்பாக இருக்கிறதா, சோர்வாக இருக்கிறதா, வலிகள் இருக்கிறதா, இது நம்ம பார்க்கும்பொழுது ஏன் எதனால் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்மளுடைய உடலில் ஆற்றல் இல்லை, எனர்ஜி இல்லை அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். மனதில் எனர்ஜி இல்லை, அதனால் உடலில் சோர்வு. எனர்ஜியை, ஆற்றலை எங்கே இழக்கிறோம் அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, தொடர்ந்து தியானம் செய்கிறோம், ஆனாலும் எனக்கு ஆற்றல் இல்லை அப்படின்னு சொல்லும்பொழுது என்ன நம்ம புரிஞ்சுக்க வேணும் அப்படின்னு சொன்னால், நம்ம தியானம் செய்தால் மட்டும் போதாது. நாம் தேவையில்லாமல் பேசுகிறோமா, தேவையில்லாமல் நேரத்தை வீணடிக்கிறோமோ, தேவையில்லாமல் சாப்பிடுகிறோமா, நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும். புத்தகங்கள் வாசிக்காமல் இருக்கிறோமா, நம்ம இவ்வளோ விஷயங்கள் நமக்கு இருக்குது. அந்த ஆற்றலை பெருக்கிக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னால், தொடர்ந்து தியானம் செய்தால் மட்டும் போதாது, பெற்ற ஆற்றலை தக்க வைத்து கொள்வதற்கு நாம் நிறைய மௌனம் இருக்க வேண்டும், நிறைய புத்தகங்கள் வாசிக்க வேண்டும். அதுக்கப்புறம் நம்மளோட நேரத்தை வீணடிக்காமல், யாரை பற்றியும் புறம் கூறாமல், யாரை பற்றியும் தவறாக பேசாமல், மிதமான ஆகாரம், சைவ ஆகாரம், இதெல்லாம் தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது அலுப்புகளோ சோம்பலோ நமக்கு கண்டிப்பாக, வலிகளோ கண்டிப்பாக இருக்காது. நம்ம நாமே நம்ம சரி செய்து கொள்ளலாம். தியானத்தினால் சரி செய்து கொள்ள முடியும், ஆற்றலை தக்க வைத்து கொள்ள முடியும். நன்றி.